Hi friends, welcome back to our channel. So summer start ஆயிடுச்சு. இப்போ எல்லார் வீட்லேயும் குளு குளுன்னு ஏசி ஆன் பண்ணியிருப்போம். ஸோ உங்கள் வீட்டில் ஏசி இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? கவலையே வேண்டாம், இயற்கையான முறையிலே நம்ம ஏசி ரெடி பண்ணிடலாம். ஸோ நமக்கு கரண்ட் பில்லும் சேவ் ஆகும், ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ அது எப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன tips பார்க்கலாம். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் வெண்டைக்காய் சமைக்கும் போது வெண்டைக்காயில் வந்து ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை வரும். ஸோ அதுக்காக ஒரு சின்ன tips தான் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காயை சமைக்கும் போது எப்போவுமே நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1 மினிட் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் இருக்க வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிடும். ஸோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டஸ்ட்பின் வச்சுருந்தீங்கன்னா இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டஸ்ட்பின் கவர் இல்லாத போது இல்லை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி கவரை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கவர் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பினை விட சின்ன சைஸ் தான் இருக்குது. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம குப்பைகளை போடும்போது கவர் உள்ளே போயிடுது. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கவர் அப்படியே க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ இப்போ நம்ம கவரை வந்து செட் பண்ணிடலாம். டஸ்ட்பின்குள்ளே போட்டு அந்த டஸ்ட்பினில் இருக்கக்கூடிய கைப்பிடியோட ரெண்டு எட்ஜ்லையும் நீங்கள் கவரோட ரெண்டு முனைகளையும் செட் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கைப்பிடியோட ரெண்டு எட்ஜ்லையும் பார்த்தீங்கன்னா கவரோட ரெண்டு முனைகளையும் நீங்கள் செட் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த டஸ்ட்பினோட கைப்பிடி வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம செட் பண்ணிட்டோம். செட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த கைப்பிடியை நீங்கள் பேக்கில் எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். அந்த கவர் வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கும். ஸோ இப்போ நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குப்பைகளை போட்டு காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு நீங்கள் குப்பைகள் போடும்போது கவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட விலகவே விலகாது. சின்ன கவராக இருந்தால் கூட நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த tips பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. So இப்போ நம்ம குளு குளு ஏசி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நேச்சுரலான முறையில். ஸோ நம்ம அதுக்கு எடுத்துருக்கக்கூடிய பொருள் வெட்டிவேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டிவேர் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ ஹீட்டை குறைக்கிறதோடு இல்லாமல் ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் தரக்கூடியது. அதையும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வெட்டிவேர் எடுத்திருக்கோம். நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா வெட்டிவேர் கிடைக்கும். இப்போ நம்ம வெட்டிவேர் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வெட்டிவேர் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அதில் வந்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாத்திரம் ஃபுல்லாக நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். வெட்டி வேரும் நம்ம இந்த அளவு எடுத்திருக்கோம். ஸோ வெட்டிவேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நேச்சுரலாகவே வந்து குளிர்ச்சி தன்மை உடையது. ஸோ இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துட்டு இதில் நம்ம வெட்டி வேரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வெட்டி வேரை நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் டெய்லியும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீக்லி ஒரு 1 டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கூட போதும். ஸோ ரெகுலராக நீங்கள் அந்த தண்ணியை மட்டும் கூட மாற்றி விட்டுடலாம். அந்த தண்ணி கூட நல்லது தான். நீங்கள் 1 வீக் 1 டைம் யூஸ் பண்ணால் கூட போதும். இப்போ நம்ம இதில் ஐஸ் டியூப்ஸையும் போட்டுக்கலாம். ஸோ இது ஆப்ஷனல் தான். ஐஸ் டியூப்ஸ் ஆட் பண்ணுறது வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஐஸ் டியூப்ஸ் ஆட் பண்ணும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு குளிர்ச்சி தரும். நேச்சுரலாகவே வந்து வெட்டிவேர் வந்து குளிர்ச்சி தன்மையுடையது தான். இன்னும் ஐஸ் டியூப்ஸ் சேர்க்கும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த தண்ணியை ஃபேனுக்கு அடியில் வச்சுருங்க. ஸோ இன்னும் நீங்கள் டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா வந்து சில்லுன்னு காற்று கிடைக்கும். ஸோ நைட்டு நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் ஃபேன் கடியில் வச்சுட்டிங்கன்னா அதனோட சில்னஸ் ஃபுல்லாக உங்கள் ரூம் ஃபுல்லாக பரவி நல்லா வீடே வந்து குளு குளுன்னு இருக்கும். உங்கள் ரூம் ஃபுல்லாகவே குளு குளுன்னு இருக்கும். ஸோ ஏசியே இல்லாமல் நீங்கள் ஏசி யூஸ் பண்ண மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெட்டி வேரை வச்சு நம்ம இன்னொரு tips பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டி வேர் நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெட்டி வேரை சேர்த்துருங்க. இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் தண்ணி சேர்த்துருங்க. கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா நீங்கள் மண் பாத்திரத்தில் கூட நீங்கள் வெட்டி வேரை சேர்த்து இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி வச்சுருங்க.
இந்த தண்ணியை நீங்கள் ஒரு 6 to 8 hours அப்படியே ஊற விட்டுடுங்க. குடிச்சிங்கன்னா இந்த வெயிலுக்கு உங்கள் பாடி ஹீட் ஆகாது. நம்ம வெயில்னால் ஏற்படக்கூடிய அந்த நீர் கடுப்பு, வயிறு எரிச்சல், உடல் எரிச்சல்லாம் க்யூர் பண்ணும். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க இல்லை ப்ரெக்னெண்ட்டாக ஆகணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த வெட்டிவேர் தண்ணியை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஏன்னா அது நமக்கு அபார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வெட்டிவேரை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. இதே போல் நீங்கள் டம்ளரில் வெட்டிவேர் போட்டு தண்ணி சேர்த்துட்டு இதில் நீங்கள் ஒரு லெமனும் போட்டு உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். நல்லா வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைஞ்சிருக்கும். ஸோ பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு தாட் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து அந்த மைண்டில் எப்போவுமே வந்து ஒரு தவறான எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக இந்த வெட்டி வேரை இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம மைண்டில் எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்கி கொடுக்கும். இதை நீங்கள் வீக்லி ஒரு 1 டைம்ஸ் நீங்கள் இல்லை மாற்றிடலாம். லெமன் மட்டும் நீங்கள் வீக்லி ஒரு 1 டைம்ஸ் மாற்றலாம். வெட்டி வேரை நீங்கள் மந்த்லி 1 டைம் கூட மாற்றிக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் அதுக்கப்புறம் கீழே கொட்டிடலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி வேரை நீங்கள் இதை நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுட்டு கூட அந்த பொடியை நீங்கள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். அதுவும் வந்து உங்கள் உடல் சூட்டை குறைக்கும். இந்த வெட்டிவேர் பொடியும் பெருஞ்சீரகமும் சம அளவு எடுத்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த வெயில் டைமில் வரக்கூடிய அந்த ஹீட்டு, வயிற்றுக்கடுப்பு, நீர் கடுப்புலாம் உங்களுக்கு க்யூர் பண்ணும். நம்ம இந்த வெட்டிவேர் தண்ணியை ரூமில் வைக்கிறதுனால ரூம் குளு குளுன்னு இருக்கிறதோடு இல்லை மட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மைண்டுக்கும் வந்து ஒரு நல்ல வந்து பாசிட்டிவான வைப்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம நுகரும் போதே, அதாவது அந்த வாசனையை நம்ம ஸ்மெல் பண்ணும்போதே இந்த தலைவலி பிரச்சனைகள்லாம் வராது. நமக்கு நல்ல வந்து ஒரு மன அழுத்தம் இருக்குது, ஒரு மாதிரி பதற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களா இந்த வெட்டி வேரோட வாசனையை நம்ம ஸ்மெல் பண்ணும்போதே அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணும். அதாவது நமக்கு நல்ல வந்து மன அமைதியை கொடுக்கும். ஸோ நிறைய பேர் வந்து தூக்கம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெட்டி வேரோட வாசனையை நம்ம ஸ்மெல் பண்ணும்போதே நல்ல தூக்கம் வரும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெட்டி வேரை நீங்கள் கொஞ்சமாக ஒரு துணியில் கட்டி நீங்கள் உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சுட்டிங்கன்னா இந்த பதற்றம், மன அழுத்தம், ஒரு மாதிரியான பயமாகவே இருக்குது, மனசில் ஒரு மாதிரி தவறான எண்ணங்கள், அதாவது நெகட்டிவான வைப்ஸ் இருக்குது அப்படின்றவங்களாம் இதை நீங்கள் தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கும்போது நல்லா வந்து தூக்கம் வரும். இந்த தூக்கம் வராதனால இந்த ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கவங்களுக்குலாம் இதனுடைய அந்த வாசனை, அதாவது மயக்கும் தன்மை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வந்து தூக்கத்தை கொடுக்கும். இந்த வெட்டி வேறு இந்த ஊற வச்ச எண்ணெயை கூட நீங்கள் தலைக்கு தடவும் போது தலைவலி க்யூர் பண்ணும், நம்ம முடி உதிர்வையும் கட்டுப்படுத்தும். இந்த வெட்டிவேரோட ஆயிலை நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். ஸோ இந்த வெட்டிவேர் பொடியை நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் தயிரில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை ஏதாச்சும் ஆயிலில் மிக்ஸ் பண்ணியோ நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணும்போது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பருக்கெல்லாம் க்யூர் பண்ணும். ஸோ இந்த பொடியை நீங்கள் தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் கலந்தும் குடிக்கலாம். ஸோ இந்த வெட்டிவேர் பொடியை நீங்கள் தினமும் வைக்கக்கூடிய அந்த விபூதியோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் நெத்தியில் வச்சுக்கும் போது நல்லா வந்து பாசிட்டிவான வைப்ஸ் கிடைக்கும். ஸோ இதை வச்சுட்டா நமக்கு நிறைய பேர் வந்து இந்த வெட்டிவேர் இருந்தால் நமக்கு பண வரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெட்டிவேர் வச்சுட்டா நமக்கு பண வரவு கிடைச்சிருமா அப்படின்னு நிறைய பேரோட கொஸ்டினாக இருக்கும். ஸோ எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த வெட்டிவேரோட வாசனை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வந்து பாசிட்டிவான வைப்ஸை கொடுக்கும். அதனால நம்ம வீட்லேயும் சரி நம்ம மனசுலையும் இப்போ சரி எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை உருவாக்குறதுனால எப்போவுமே வந்து நல்ல விஷயங்களை நடக்கும். அதனால நம்ம நல்ல விஷயங்கள்ன்ற போது நமக்கு எப்போவுமே வந்து நல்ல வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நல்ல விஷயங்கள் தானாக நடக்க ஆரம்பிக்கும். அப்போ பண வரவும் நமக்கு அதிகரிக்கும். அதனால தான் இந்த விஷயங்களை சொல்லுவாங்க. ஸோ கோயிலுகளுக்கெல்லாம் போகும்போது நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் தான். கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா நல்ல ஒரு வாசனை நமக்கு கிடைக்கும்.
அந்த வாசனை, அதாவது நல்ல வாசனையே நமக்கு பாசிட்டிவான எனர்ஜி தான். அதனால தான் நம்ம கோயில்களுக்கு போகும்போது நமக்கு நல்ல பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அத்தி குச்சி, ஆலமரக்குச்சி, அரச மரக்குச்சி, வேப்ப மரக்குச்சி, எலுமிச்சை குச்சி, இந்த 5 குச்சியை நீங்கள் ஒரு துணியில் கட்டி உங்கள் வாசலில் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டிற்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து நல்ல அதிர்வலைகள், அதாவது பாசிட்டிவான எனர்ஜி உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குள்ளேயே எப்பவுமே உருவாகி கொண்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல மாற்றங்கள் நிகழும். இந்த வெட்டிவேரோட மகிமை அந்த அளவுக்கு மகத்துவமானது. நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இந்த வெட்டிவேரோட வாசனை பார்த்திங்கன்னா நல்ல வந்து பாசிட்டிவான அதிர்வலைகளை உருவாக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடச்சிது அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணாமே போயிடுறீங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வர நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.